பெருமான். என்னுடைய கொடிய பாவம் அவித்து உள அவித்து உள் உயர் உள்ளத்திலே உயர்ந்திருக்கக்கூடிய உள துயர் ஒழிக்க முளைத்து அருள் குறிமேல் அன்பு ஈர்ப்ப, என்னுடைய அத்துணை பாவங்களையும் தொலைத்த அந்த பெருமானை நான் கண்ணார கண்டு அனுபவிக்க வேண்டுமே என்கிற ஆர்வம் மேல் பொங்க உள்ளத்திலே அவித்து உள்ளத்திலே அந்த தோன்றிய உள்ள அயர்வு, உள்ளத்திலே இருக்கக்கூடிய அயர்வு என்றால் துன்பம், அது நீங்க வைத்த பெருமான் அல்லவா, அந்த பெருமானை நான் தரிசிக்க வேண்டுமே. உள்ளத்துள் அயர்வு ஒழிக்க முளைத்து அருள் குறிமேல் அன்பு ஈர்ப்ப அடைவான். காணம் கவித்துள பூம்ப தடம்படிந்து கடம்ப வனத்து உழை நுழைந்தான் கவலை தீர்வான். நான் உடனே சென்று அந்த வாவியிலே நீராடி பெருமானை தரிசிக்க வேண்டும். எங்கே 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 என்று ஓடுகிறார். அவர்கள் அழைத்து கொண்டு போகிறார்கள். தலைவரே, இந்த பக்கம் வாருங்கள், இந்த பக்கம் வாருங்கள், இங்கே வாருங்கள், இதோ இதோ இங்கே வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து கொண்டே போகிறார். அருவாகி உருவாகி அருவு உருவம் கடந்து உண்மை அறிவானந்த உருவாகி அளவிறந்த உயிராகி அவ்வுயிர்கோர் உணர்வாய் பூவின் மறுவாகி சராசரங்கள் அகிலமும் தன் இடை உதித்து மடங்க நின்ற கருவாகி முளைத்த சிவக்கொழுந்தை ஆயிரம் கண்ணும் களிப்பக் கண்டான். இந்த சிவலிங்கத்தை போய் அவன் பார்த்தான். அவன் பார்த்து என்ன மகிழ்ச்சி அடைஞ்சான்னு தெரியல. பரஞ்சோதியார் அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறார். அவருக்கு அவரே பார்த்தது மாதிரி அந்த இடத்துல அவர் நின்று அந்த காட்சியை பார்த்திருந்தா என்ன மகிழ்ச்சி. எவ்வளோ பெரிய உபகாரத்தை எங்கேயோ இருந்து செய்தார். சிவபெருமான் நம்ம அருகே இருக்கணும்ன்றது இல்லை, நம்முடைய எண்ணத்தினாலே அவர் எப்பொழுதும் நம் அருகே இருப்பார். ஆகையினாலே இப்படி நம்முடைய துயரை தீர்த்த இந்த பெரும் கடவுள் அவரை கண்ணிலே காணுகிற பொழுது அந்த இலக்கணத்தை சொல்லுகிறார், பதி இலக்கணத்தை.